ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காஷ்மீர் ஷேக். இது சாதாரணமாக சின்ன ஹோட்டல்ஸில் கிடைக்கிறதில்ல, பெரிய ஹோட்டல்ஸில் மட்டும்தான் கிடைக்கிது. ஆனால் அங்கே ரேட்டுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. இது நம்ம வீட்டிலையே எப்படி ஈஸியாக செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். அம்மாவின் சமையலறை கோயம்புத்தூர் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். இந்த ஷேக் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு டேட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். டேட்ஸில் சென்டரில் இருக்க சீட்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுங்க. இது செய்கிறதுக்கு நமக்கு அரை லிட்டர் அளவுக்கு பால் தேவைப்படும். அந்த பாலை எடுத்து காய்ச்சி ஆற வச்சு அதை ஃப்ரீசரில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. டேட்ஸ் வந்து ரொம்ப ட்ரையாக இல்லாமல் ஓரளவு இப்படி கையில் பிக்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அடிக்கும்போது நல்லா அரைஞ்சி வரும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. இப்படி எல்லா டேட்ஸையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். நான் சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால ஆறு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். பெருசாக இருந்தால் நாலு ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. ஏன்னா டேட்ஸு நம்ம சேர்க்குற கிரேப்ஸு எல்லாத்துலேயுமே வந்து ஸ்வீட் இருக்கிறதுனால நம்ம சுகர் வந்து கம்மியாக எடுத்துக்கிட்டால் போதும். சுகரை ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க டேட்ஸை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு டேட்ஸை சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பாலில் கொஞ்சம் பாலை ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். இதோட ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு ட்ரை கிரேப்ஸ் சேர்த்துக்கலாம். இதை நம்ம கையில் பிடிச்சோம்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வரும். இடையில இருபத்தஞ்சி கிராம் வரும். அதையும் இந்த பாலில் போட்டு அடிச்சிட்டு வந்துடுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மற்ற பாலோட இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். டோட்டலாக நம்ம எடுத்து வச்சுருக்கிறது அரை லிட்டர் பால். அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு நாலு மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஹார்லிக்ஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஹார்லிக்ஸ் இல்லைன்னா இதை மட்டும் மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு இதை அப்படியே வந்து சர்விங் கிளாஸ்க்கு மாற்றிடலாம். நான் இன்றைக்கி ஹார்லிக்ஸ் என்கிட்ட இல்லை, அதனால் கடையில் இந்த பேக்கெட்டில் ஹார்லிக்ஸ் ஒன்று வாங்கி இதோடு சேர்த்துக்கிறேன். இது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதையும் சேர்த்து அடிச்சிட்டு வந்துடுங்க.
கிளாஸ்க்கு மாற்றிடலாம். நான் டெக்கரேஷனுக்காக மேலே கொஞ்சம் டார்க் சாக்லேட்டும் செரியும் வச்சுருக்கேன். இதை நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.